வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்குற தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஏக்கராங்க. பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷமான கன்று மரம்ங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க பூமி. பூமி வாட்டர் சர்வு கிள சர்வுலிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் ஒரு வீடுங்க, ஜல மூலையில் ஒரு கிணறு, உள்ள தோட்டத்துக்குள்ளே எல்லாமே போய் வரக்கான தடை வசதிங்க. பாருங்கள், எல்லா பக்கம் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. நாலு சைடுமே உள்ளே வண்டி போய் வர்ற மாதிரிங்க. இது கிணத்தை காட்டுறேன் பாருங்க. கிணறு ஜம்முன்னு ரிங்கு போட்டு வச்சுருக்காங்க, பாம்பேரி சோறு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க பாருங்க. என்றைக்கு இந்த பூமி பொறுத்தளவுக்கு தண்ணி பிரச்சனை இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க, ரெண்டு போர் இருக்குதுங்க, ரெண்டு கிணறுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடும் இருக்குதுங்க. சுற்றிலுமே பென்சிங்க பாருங்க, ஃபுல்லாகவே பென்சிங்க. இந்த வீட்டை காட்டுறேன் பாருங்க. மாதிரி வீடுங்க, ஜம்முன்னு குபேர் மொழியில் நல்ல ஒரு வீடுங்க, வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. நம்ம வந்தால் இங்கேயே தங்கிக்கலாமுங்க, இல்லை லேபர் ஷெட்டாகவும் வச்சுக்கலாமுங்க. இது பார்த்தா ஃபுல்லாகவே டிப் இரிகேஷனுங்க. அதனால் எல்லாமே ட்ரிப்பில் பாஞ்சிக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நம்ம வாங்கி வச்சிருந்தோம்னா பாலை வர ஸ்டேஜ் ஆயிருங்க. இதில் எந்த வேலையுமே இல்லைங்க. ஃபுல்லாகவே அவங்க எல்லா வேலையும் பராமரித்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எந்த ஒரு வேலையுமே இருக்காதுங்க. வந்தால் இதில் தண்ணி பாய்க்கிறது மட்டும்தான் ஒரு வேலைங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. தார் ரோட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, தார் ரோடு ஜம்முன்னு இருக்குதுங்க. பாரு, கேட்டு வரைக்குமே தார் ரோடுங்க. நல்லா ரோடு வசதியோட நல்லா எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. அதே போல் இது பார்த்திங்கன்னா சுற்றிலுமே ஒரு தோட்டத்து வீடு நிறைய இருக்குதுங்க. ஒரு பாதுகாப்பான பகுதிங்க. நம்ம வந்து இங்கே ஒரு வீடு கட்டி குடியேற்கலாம்னாலும் அதுக்கு ஏற்ற பாதுகாப்பான ஏரியாங்க. சுற்றிலுமே வீடுங்க, தோட்டத்து வீடு நிறைஞ்சதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவு, பூளவாடி பிரிவுலேருந்து பூளவாடிங்க. பூளவாடியிலேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி இருக்குதுங்க.
இந்த பூமி பார்த்திங்கன்னா பிரித்து வேணாலும் நம்ம எடுத்துக்கலாமுங்க, நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி. இதில் ஏன்னா இதில் ஏற்கனவே சொல்லியிருக்கணுங்க, மூணு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க, ரெண்டு கிணறு இருக்குதுங்க, ரெண்டு போர் இருக்குதுங்க. இதை பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. எல்லா சௌகரியம் இது பாருங்க. இந்த பக்கம் ரோடு வசதி, அந்த வீட்டு பக்கம் ரோடு வசதி, எல்லா வசதியும் அவங்களே உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து எந்த வேலையும் இல்லைங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த தோப்பு பார்க்கலாம்னு இருக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.